இன்னைக்கு வந்து நம்ம rabies, அதாவது வெறிநோய், இதை வந்து இன்னொரு ஃபார்மில் சொல்கிறதுனா ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லுவோம். ஹைட்ரோனா வந்து வாட்ரு, ஃபோபியானா பயம். இது வந்து இந்த நோய் வந்து வைரஸ்ன்ற ஒரு நச்சுயிரால் ஏற்படுது. வேர்ல்டு வைடு இந்த நோயின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் பர்டிகுலராக ஏஷியாவில் வந்து ஏஷியா ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸில் வந்து இந்த நோய் அதிகமாக காணப்படுது. நம்ம வந்து இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டுலே பாப்புலேஷனில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த பைட்டினுடைய எண்ணிக்கை, நாய்க்கடியினுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு வேர்ல்டு வைடு நம்ம இது எடுத்தாலுமே ஒரு அறுபதாயிரம் பீப்புள் அஃபெக்ட் ஆகிருக்காங்க இல்லை இறந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்தியாவில் இருக்குது, முப்பதாயிரம் இருக்குது. அதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பதினஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க இதனால அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு விசித்திரமான நோயின்னு சொல்லலாம், இல்லை ஒரு கொடூரமான நோயின்னு சொல்லலாம். ஒன்று வந்து இது மெயினாக வந்து நாய் கடினால தான் ஏற்படுது. ஒரு இந்த நாய் கடிக்கிறதுனால எல்லா நாயினுடைய உமிழ்நீர்லையும் சரி இந்த கிருமி இருக்கும். அதனுடைய அந்த தன்மை அதிகரிக்கும் பொழுது, அந்த என்ன சொல்றது வீரியமோ இல்லை அதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுதுதான் இது ரேபிஸாக உண்டாகுது. ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னா நம்ம சொல்லுவோம் ரெண்டு நாள்ல காய்ச்சல் வந்துடும், அதுக்கு நம்ம இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவோம். ஒரு வாரம், ஒரு மாதம், நாலு மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ரேபிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பத்துல இருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் சொன்னாலுமே வருஷக்கணக்கில் கூட ஆகலாம். இடத்தை பொறுத்து தான். இப்போ காலில் வந்து ஒருத்தர் கடிச்சிருச்சு, அவர் வந்து தடுப்பூசி போடல, இல்லை தடுப்பு நாய்க்கு தடுப்பூசி போடல, அவரு தடுப்பூசி எடுத்துக்கல அப்படின்னு நினச்சிட்டா அது வந்து ஒரு மூணு ரெண்டு மூணு மைக்ரோ மில்லிமீட்டர் தான் அது வந்து நரம்பு மண்டலத்துல தான் ஏறும். ஒன்று வந்து அசெண்டிங், அதாவது கடிச்ச உடனே அது வந்து மேல் நோக்கி போகும், நரம்பு மண்டலத்துல மேல் நோக்கி போயிட்டு அது முக்கியமாக தாக்கக்கூடியது வந்து மூளை. மூளையை தாக்கிட்டு திருப்பி அது கீழ் நோக்கி வரும், வந்து எல்லா ஆர்கனுக்கும் போயிடும். ஏன்னா நம்ம உடம்புல நரம்புகள் இல்லாத இடமே கிடையாது, எல்லா ஆர்கனுக்கும் போயிடும். முக்கியமாக அது வந்து மல்டிப்ளிகேஷன், அது பெருகக்கூடிய ஆர்கன் எதுன்னு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பி. உமிழ்நீர் சுரப்பியில வந்து அது லாக் ஆனவொடனே அந்த உமிழ்நீர் சுரப்பு அதிகமாகி வீங்கிரும். வீங்கினவொடனே ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய நம்மளுடைய தொண்டையினுடைய ரெண்டு பக்கம் இருக்கிறப்போ ஆஹ் குறுகிரும். ஏ மற்ற ஆர்கன்லையும் அந்த நரம்பு மண்டலத்தின் மூலம் அந்த கிருமிகள் போறதுனால அந்த ஆர்கனும் செயலிழந்து போயிடும். அப்போ நம்ம பெராலிசிஸ் அந்த மாதிரி ஏற்படும். இந்த ரேபிஸ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபார்ம் இருக்கு. ஒன்று வந்து டம் ஃபார்ம், அதாவது ஊமையா இருக்கிறது. இன்னொன்று ஃபியூரியஸ், ரொம்ப தீவிரமா இருக்கிறது. நம்ம நாய் கடிச்சது அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது பூனையில இருக்கு, குரங்குல இருக்கு, பர்டிகுலராக வவ்வால்ல நிறையா இருக்குது, எல்லா அனிமல் மேமல்ஸ்லேயுமே இந்த நோய்க்கிருமிகள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ரத்தம் வர்ற மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னாலே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது, ஏன் இருபத்தஞ்சு நிமிஷம் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். ஏன்னா அது வந்து நுரையீரல் மூ-, மூச்சுக்குழல் வழியாக அந்த மாதிரிலாம் எதுக்குமே போகிறதில்ல. கடிச்ச இடத்த வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு சோப்பு போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். நம்ம, நம்ம வீட்டிலையே ஏதாவது இது மருந்து இதெல்லாம் இருக்கும், டிஞ்சர் அதெல்லாம் இருந்தால் கூட நம்ம அதையுமே டெட்டாலு சேவ்லான்னு எதுனாலும் சரி, ஆனால் சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு போயிட்டு அந்த நம்ம ரீச் பண்ணுறது வந்து ஹாஸ்பிட்டல்ஸுக்கு வந்து உடனே போகணும். போனோடனே அவங்க வந்து டிடி போட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் கோர்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் இந்த rabies வேக்சின் வந்து போஸ்ட் எக்ஸ்போசர்ன்ட்டு zero three seven twenty one twenty eight days அவங்க அட்வைஸ் பண்ணாங்கன்னா நைன்டி டேஸ்லேயும் நம்ம போட வேண்டியது இருக்குது. அது வந்து அவங்க டாக்டர்ஸ் வந்து அதை வந்து என்ன கோர்ஸ் நம்ம எடுக்கணுன்றதை அவங்க முடிவு பண்ணுவாங்க. தடுப்பூசி வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கணும். அனிமல் நிறையா dog பாப்புலேஷன் நம்ம நிறையா நியூஸ்லேயும் பார்த்துருப்போம். நம்ம நம்ம தெருக்கள்லேயே பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாய் ஒன்றா வரும், குழந்தைங்களை அட்டாக் பண்ணும். அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா A B C animal birth control programme இது வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப வருஷமாக என்ஜிஓஸ் மூலம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணுறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறையா இருக்குது. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா ஆன்டி rabies வேக்சின் வந்து ஏஆர்வி வந்து போட்டுட்ருக்குறோம். போன வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு வள்ளலார் பல்லுயிர் காப்பகம் அந்த திட்டத்தின் மூலமும் ரெகுலர் மூலமும் போட்டுட்ருக்கோம். ரேபிஸையும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒழிக்கணுன்ற இதுக்காண்டி நம்ம கவர்மெண்ட்டில் உள்ள பாலிசியை தவிர்த்து என்ஜி என்ஜிஓஸ் அதிகமாக இதில் ஈடுபடுத்துகிறாங்க. இப்போ வந்து நம்ம வேர்ல்டு rabies டேன்ட்டு ஒன்று கொண்டாடுவோம், எப்போவுமே வருஷம் வருஷம் இருக்கும். அதுலேயும் என்ஜிஓஸ் சரி கவர்மெண்ட்டு சரி ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா இப்போது ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து விளம்பரப்படுத்தி வேக்சின் போடுவாங்க. அதுக்குமே நம்மளுக்கு பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு மூணு வருஷமாகவே அதை அரசும் சரி ப்ரைவேட்டை நாங்களும் சரி நல்லா பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.